உலகெல்லாம் உணர்ந்து போதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலிவேணியன் அழகில் ஜோதியன் அம்பலத்தாடுவான் அழகில் ஜோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். தடக்கை ஐந்துடை தாழ் செவி நீள்முடி கடக்களிற்றை கருத்துள் இருத்துவம் மலைமலிந்த தோல்வல்லல் மானங்கச்சாரன் அடியார்க்கும் அடியேன். அன்பார்ந்த மெய்யன்பர்களே, சென்ற வாரத்திலே குங்கிலிய நாயனார், அந்த குங்கிலிய நாயனாருடைய சிறப்பை பற்றி பார்த்தோம். இந்த வாரத்திலே மானக்காஞ்சார நாயனார், மானக்கஞ்சார நாயனார் என்பவர் மிக சிறப்பான அமைதியான அடக்கமான தொண்டு புரிகின்ற நாயனார். சோழவள நாட்டிலே கஞ்சானூர் எனும் ஓர் ஊர் இருக்கின்றது. கொம்புத்தேனும் கொழுங்கனி சாறும் ஆறு வகையான ஆகம நூல்களையும் புலவர்கள் அந்த ஊரை பற்றி பாடுவார்கள். அப்படிப்பட்ட சிறப்பான ஊர். அந்த ஊரிலே முக்கியமாக விவசாயம் செய்கின்ற ஒரு சிறப்பான ஊர். அந்த சிறப்பான ஊரிலே விவசாயத்திலே இருக்கின்ற வருமானத்தை கொண்டு மிக சிறப்பாக வாழ்ந்து வருவது மட்டுமல்லாமல் அந்த ஊரிலே தெருக்கள் நெருக்கமான வீடுகளாக இருக்கும். கிராமங்களில் அங்காங்கே வீடு இருக்கும். ஆனால் அந்த கிராமத்தில் அந்த ஊரிலே நகரத்தை போல் நெருக்கமாக ஒரு வீடுகள் இருக்கும். அந்த ஊரிலே கோயில் திருவிழாக்கள் அநேகமாக நடத்துவார்கள். மாதர்கள் கன்னியர்கள் ஆடி பாடி கொண்டாடுகின்ற ஒரு நிலையை பார்த்தால் மகிழ்ச்சிகரமாக இருக்கும். அந்த வகையிலே அந்த ஊரிலே மாடமாலைகள், மாட மாளிகை என்று சொல்கிறாங்க இல்லையா, இந்த மாட மாளிகை அதிகமாக தென்படும்.
வந்த செல்வங்களும் பொருந்திய குடிமக்கள். அத்தகைய சிறப்பு பொருந்திய கஞ்சானூரில் வேளாண் குலத்திற்கு சேமநிதி என்று சொல்லும் அளவிற்கு மானக்கஞ்சான நாயனார். இந்த மானக்கஞ்சான நாயனார் என்கின்ற பெரியார் வேளாளர் தலைவர். அரசருக்கு பரம்பரையாக சேனாபதி சேனாதிபதியாக இருந்த அந்த குடும்பம், அந்த குடும்பத்திலே பிறந்தவர்தான் மானக்கஞ்சார நாயனார். அந்த மானக்கஞ்சான நாயனார் மிக சிறப்பான வகையிலே விவசாயத்தில் வருகின்ற அந்த செல்வங்கள் எல்லாம் சிவனடியாருக்கே உரித்தாகுக என்று அப்படி சிவனடியாருக்கு வேண்டுவன குறிப்பருந்து கொடுக்கின்ற விதத்திலே அவர் சிறந்தவர். அப்படிப்பட்ட நாயனாருக்கு நான் முன்பு சொன்னதை போன்ற, சென்ற கதையிலே சொன்னதை போன்ற குழந்தை பாக்கியம் இல்லை. குழந்தை பாக்கியம் இல்லாதனாலே அவர் நடராஜ பெருமானை வணங்குகிறார். எப்படி வணங்குகிறார்? பேச பெரிதும் இனியாய் நீயே, பேச பெரிதும் இனியாய் நீயே, பிரமான் அடியின் மேல் வைத்தாய் நீயே, தேச விளக்கெல்லாம் ஆனாய் நீயே, திருவையாறகலாத செம்புஞ்சோதி ஓசை ஒளியெல்லாம் ஆனாய் நீயே என்று நடராஜ பெருமானை பாடுகின்றார். பாடின மாத்திரத்திலே அந்த நாயனாருடைய மனைவிக்கு பெண் மகவு பிறந்தது. பெண் மகவு பிறந்ததினாலே அந்த ஊரே கொண்டாடினார்கள். மங்கள இசை கருவிகள்லாம் ஒலிக்க வைத்தார்கள். பல்வேறு வகை வகையிலே சிவனடியார்களுக்கு அளவற்ற செல்வத்தை கொடுத்தார். அனைவருக்கும் மிக சிறப்பான வகையிலே வாரி வாரி செல்வங்கள்லாம் ஏழைகளுக்கெல்லாம் வழங்கினார். குறிப்பாக சிவனடியார்க்கு வழங்கினார். அப்படி ஒரு மகிழ்ச்சியான ஒரு கலகலப்பான ஒரு சூழ்நிலையிலே அந்த நாயனாகரப்பட்டவர் வாழ்ந்து வந்தார். அறவழியிலே நிற்கின்ற சிவனடியார்களுக்கு சிறப்பாக வாரி வாரி வழங்கினார்.
அந்த குடும்பத்தில் இருக்கின்ற உறவர்களெல்லாம் அந்த குழந்தையை கையிலே வைத்து தாலாட்டெல்லாம் பாடினார்கள். அதாவது தவம் செய்து பெற்ற பெண் குழந்தை, அந்த தவத்துக்கேற்ற அழகு, சிறப்பு, அம்சம் எல்லாம் அந்த குழந்தைகிட்ட இருக்கு. கிருஷ்ண பரமாத்மாவை போன்று, சீதாதேவியை போன்று இந்த குழந்தை பருவத்திலே அப்படி ஒரு தோற்றம். ஏழு மாதத்திலே அந்த குழந்தை தவளத் துவங்கியது. பத்து மாதத்திலே சிறிய சக்கர வண்டியை வைத்து தளர்நடை போட்டு வந்தது. இப்படி படிப்படியாக நாளொரு மேனி பொழுதொரு வண்ணமாக தெய்வத்தன்மை பொருந்திய ஒரு பெண்ணாக அந்த குழந்தை வளர்ப்பிறை சந்திரனாக வளர்ந்து கொண்டிருந்தது. படிப்படியாக வளர்ந்து பல்வேறு கலையும் கற்று மங்கை பருவம் அடைந்தது. ஏற்கனவே அழகான குழந்தை, மங்கை பருவத்துக்கேற்ற ஸ்தனங்களும் உடலமைப்பும் கட்டழகும் பார்ப்போர் கை கண்படும் வகையிலே அந்த குழந்தையாகப்பட்டது. நாளொரு வேணி பொழுது வண்ணமாக வளர்ந்து கொண்டே இருந்தது. சிறப்பான முகமலர்ச்சி, அடக்கத்துடன் நாணத்தோடு இருக்கின்ற ஒரு புன் சிரிப்பு. அந்த குழந்தையை பார்க்கும் பொழுது மகாலட்சுமியே பிறந்து விட்டாளோ என்று நினைக்கும் அளவிற்கு சிறப்பான ஒரு பெண்மணி. தம் மகளுக்காக திருமணம் செய்ய விரும்பினார் மானக்கஞ்சாற நாயனார். திருமணத்திற்காக ஏற்பாடு செய்தார்கள். அப்போது ஒத்த மரபில் வந்தவரும் சிவபெருமானுக்கு மிக மிக அன்பராகிய ஏயர்கோன் கலிக்காம நாயனாருக்கு மனம் பேசுவதற்காக பெரியோர்கள் வந்தார்கள். வந்தவர்களை நம்முடைய நாயனார் மிக சிறப்பான வகையிலே வரவேற்று உபசரித்து அந்த பழங்கால முறைப்படி திருமண பேச்சுவார்த்தை நடந்தது. அவர்கள் பேச்சு நம்முடைய நாயனாருக்கு மிகவும் பிடித்து விட்டது. ஆகவே தன்னுடைய தன்னுடைய பெண்ணை, செல்வ பெண்ணை ஏயர்கோன் கலிக்காய நாயனாருக்கு கொடுப்பதாக விரும்பினார். அந்த வகையிலே திருமணம் ஏற்பாடானது. கஞ்சானூரிலே வைப்பதற்காக யோசித்தார்கள். அதன்படி கலிக்காம நாயனார் கஞ்சானூருக்கு அருகே வந்து தங்கியிருந்தார். அந்த நேரத்திலே மானக்கஞ்சார நாயனாருடைய விருப்ப தெய்வமான சிவபெருமான் தன்னுடைய இல்லத்தை நோக்கி வந்தார். அவர் எப்படி வந்தார்னா, மாவிரத முனிவராக வந்தார். அப்படிப்பட்ட ஒரு சவரம் செய்த அந்த தலையிலே குடிமையெல்லாம் வைத்து பட்டையடித்து அந்த மாவிரத முனிவராக வந்தார். வந்த உடனே வாங்க வாங்கன்னு சொன்னார். நமஸ்கரித்தார். மங்களம் உண்டாகட்டும் என்று அந்த சிவபெருமான் வந்தவர் மாவிரதர் சொன்னார். அதனாலே அவர் வணங்கி தன்னுடைய மகளையும் வணங்கச் செய்தார். திருமணப்பெண் திருமணப்பெண் நீண்ட அழகான கருங்கூந்தல். அந்த கருங்கூந்தல்லே கமகமவென்று மணக்கின்ற அந்த புஷ்பங்கள்லாம் வைத்து அந்த சிவனடியாரை மாவிரத அந்த முனிவரை வணங்கினார். வணங்கினவுடனே அந்த பெண்ணை பார்த்தார் அந்த மாமுனிவர். அடுத்த கணமே வணங்கி நின்ற மானகஞ்சார அந்த நாயனாரை பார்த்து, உன்னுடைய பெண்ணுடைய அந்த கூந்தலாகப்பட்டது மிகவும் கருகருவென்று அழகாக இருக்கின்றது. அந்த முடி இருந்தால் நாம் பூணூல் அணிவதற்கு ஏற்ற சில அம்சத்தோடு இருக்கும் என்று சொன்னார். உடனே நாயனார் தம்முடைய உடைவாளை உருவினார். அந்த பெண்ணுடைய கூந்தலை அப்படியே ஒருக்க இறுக்கி நறுக்கினார். மாவீரன் கையிலே கொடுத்துட்டார். மாவீரன் கையிலே கொடுத்த உடனே அவரை மகிழ்ந்து கொண்டாடிய மாவீர முனிவர் அந்த கூந்தலை பெற்றமாறு செய்து ரிஷப வாகனத்திலே நின்று நாயனாரை ஆசீர்வதித்து அருள் பெறச் செய்தார். தம்முடைய திருவடிகளிலே அவரை இணைத்து கொண்டார். அப்படிப்பட்ட சிறப்பான நாயனாருடைய கதையிலே அதே போன்று மாப்பிள்ளை ஏயர்கோன் காமநாயனார் வர்றார்.
மாப்பிள்ளை வந்தவுடனே இந்த செய்தியெல்லாம் கேள்விப்படுறார். அவரும் மகிழ்ச்சி அடைந்தாலும் கூட மனம் புரிகின்ற மணப்பெண் இப்படி இருக்கின்றேன் என்று சொல்லி ஒரு மாதிரி தயங்குகிறார். உடனே சிவபெருமான் அவருக்கும் காட்சி கொடுத்து, நாயனாரே தயங்க வேண்டாம், முன்பு போலே உன்னுடைய மணமகளுக்கு சிறப்பான அந்த கருங்கூந்தல் வந்தடையும் என்று சொல்லி அந்த மலரோடு கூந்தலும் கொடுத்து அவர்களுக்கும் வழிகாட்டினார் மட்டுமல்ல அருள் செய்தார். இந்த வகையிலே மானக்கஞ்சாற நாயனார் கதையை இத்தோடு முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் வணக்கம்.